வணக்கங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மேல்மலையனூர் வட்டாரத்தில் வந்து இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரக்கோணம் கிராமத்தில் இருக்கிறோம். ஐயா முரளி அவர்களுடைய தோட்டத்தில் தான் நம்ம வந்து இப்போ இருக்கிறோம். அதாவது முரளி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கீரைகள் வந்து சாகுபடி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூக்களுக்கு வச்சு கட்டுற, நம்ம அழகுக்காக கூட வாசனைக்காக வச்சு கட்டுற தவணம் வந்து சாகுபடி பண்ணுறாரு. அதாவது தவணம்னா இது சாதாரண தவணம் இல்லைங்க, சீமை தவணம்னு சொல்லுவோம். அதாவது ஸ்வீட் வார்ம் வுட்டுன்னு சொல்லுவோம், ஆர்டிமிசியா அணுவா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஆன்டி மலேரியல் ட்ரக்காகவும் வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது வந்து இப்போ வந்து நம்ம மாலைகள் கட்டுறதுக்காக இப்போ சாகுபடி பண்ணுறாருங்க. இப்போ ஒரு முறை இதை வந்து சாகுபடி பண்ணிட்டோம்னா நம்ம கட்டிங்ஸ் எடுக்க எடுக்க அது திரும்பவும் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஆரம்பத்தில் இது விதைகள் மூலமாக நம்ம வந்து இதை வந்து டெவலப் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து டெவலப் ஆகிடுச்சுன்னா நம்ம கட்டிங்ஸ் போட்டு கட்டிங்ஸை நடுறதன் மூலமாகவும் டெவலப் பண்ணலாங்க. ஸ்வீட் வார்ம் வுட், சீமை தவணம். நன்றி.